அனைவருக்கும் இயற்கை மற்றும் யோகா வணக்கங்கள். நான் இயற்கை மற்றும் யோகா மருத்துவர் டாக்டர் ஆர் Gowtham, Sri Chakra இயற்கை யோகா மற்றும் அக்குபங்சர் மருத்துவமனையிலிருந்து. இந்த வாரம் நம்ம பார்க்க போகிற ரொம்ப முக்கியமான டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்கின் அலர்ஜி. ஸோ இதுவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு அன்னோன் ரீசனால் தான் வருது. ஏன் அப்படின்னா நம்ம யூஸ் பண்ணக்கூடிய கெமிக்கல்ஸ் தான் மெயினான காரணமாக நான் வந்து ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா வந்து ரெகுலராக நம்ம யூஸ் பண்ணுற ஒரு சோப்பாக இருக்கட்டும், இல்லை கெமிக்கல் பவுடராக இருக்கட்டும், இல்லை வாஷிங் பவுடராக இருக்கட்டும், சோப்பு அலசுற பவுடராக இருக்கட்டும், ஸோ இதில் இருக்கக்கூடிய கெமிக்கல்ஸ்லாம் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ மெயின் வந்து ஹவு ஹவுஸில் இருக்கக்கூடிய ஃபீமேலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடல் அரிப்பு திடீர்னு அதிகமாக வருது ஒன்று. ரெண்டாவது வந்து ஃபீமேல்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக கடையில் ஃபுட் இன்டேக் எடுக்கிறனால அவங்களுக்கு வந்து பாடியில் வந்து அலர்ஜி வருது, உடம்பு ஃபுல்லாக அரிப்பு அதிகமாகுது. இன்னொருத்தவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஹேண்ட்லிங் பிளட்டோட பிளட்ல வந்து இன்ஃபெக்ஷன் வந்து அதிகமாயிருச்சு அப்படின்னா, பசல் அதிகமாயிருச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ பாடியில் அரிப்பு வந்து அதிகமாக வர ஆரம்பிக்குது. இந்த இது வரும்போது நம்ம ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்மளோட இயற்கை மருத்துவ முறையில வந்து மொத்தம் மூணு வேலை நம்ம பண்ணணும். ஒன்று வந்து ஃபர்ஸ்ட் வந்து எலிமினேஷன், ரெண்டாவது ரெஜுவினேஷன், மூணாவது டீடாக்சிஃபிகேஷன். ஸோ இது என்ன அப்படின்னா, ஒரு நோய் வந்துச்சு இல்லை ஒரு கண்டிஷன்ல ஏதாவது அஃபெக்ட் ஆயிருக்கும் அப்படின்னா அந்த இடத்துல கழிவு தேங்குது. அப்போ கழிவு தேக்கமே நோய். அப்போ அந்த கழிவை நீக்கணும், கழிவு நீக்கமே ஆரோக்கியம். அப்போ அந்த கழிவை வந்து நம்ம வெளியேற்றுறோம். ரெண்டாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா வெளியேறினதுக்கு அப்புறம் நம்ம உடம்பு வந்து சுத்தப்படுத்தணும். ஸோ சுத்தப்படுத்துறதா வந்து சூதனிங் ஸ்டேட். அப்போ ரெண்டாவது வந்து சூதனிங். மூணாவது வந்து என்ன பண்றோம் அப்படின்னா டீடாக்சிஃபிகேஷன், டீடாக்சிஃபை பண்றோம். அப்போ அது கழிவை வெளியேற்றிட்டோம், அந்த இடத்த சுத்தப்படுத்திட்டோம், புதுசா ஒரு விஷயத்தை கொண்டு வந்து சரியான ஒரு விஷயமா உள்ள வந்து வைக்கிறோம். அதுதான் ஹீலிங். இப்போ இந்த மூணு விஷயம் நம்ம அந்த இடத்துல ஸ்கின் டிசீஸ், ஸ்கின் அலர்ஜிங்கும் போது கண்டிப்பா அதை வந்து நம்ம பார்த்தே ஆகணும். இப்போ என்னன்னா எலிமினேஷன் பார்க்கும்போது எலிமினேஷன் டயட்டை வந்து நம்ம எடுக்கணும். இப்போ இந்த எலிமினேஷன் டயட்ல வந்து பாத்தீங்கன்னா ப்ரிஃபரன்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் வந்து சிட்ரிக் ஃப்ரூட்ஸுக்கு நம்ம கொடுக்கணும். இப்போ இந்த சிட்ரிக் ஃப்ரூட்ஸ்ல வந்து ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா லெமன். ஸோ இந்த லெமன் வந்து நம்ம எப்படி எடுக்கலாம் அப்படின்னா, ஒரு லிட்டர் வாட்டர் பாட்டிலில் வந்து ஒரு லெமன்ல இருந்து ரெண்டு லெமன் யூஸ் பண்ணிக்கலாம். ப்ளஸ் அதில் வந்து உங்களோட நாக்குக்கு இனிப்பு தெரிகிற அளவுக்கான தேன் சேர்த்துக்கணும். அப்போது ஒரு litre water lemon honey water நம்ம எடுத்துக்கணும் டெய்லி. நார்மல் வாட்டரும் குடிக்கணும், லெமன் ஹனி வாட்டரும் குடிக்கணும். ரெண்டாவது விட்டமின் சி சத்து நிறைந்த சாத்துக்குடி ஜூஸ் நம்ம அதிகமாக எடுத்துக்கணும். ஸோ இந்த ரெண்டும் என்ன பண்ணும் அப்படின்னா கிளென்சிங்க்கு வந்து ரொம்ப நல்லது. ரெண்டாவது வந்து நம்ம வந்து ரெஜுவினேஷன் சொன்னோம். இப்போ இந்த ரெஜுவினேஷன்ல வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து நம்ம உள்ள வந்து சுத்தப்படுத்திட்டு இருக்கோம். எலிமினேட் ஆயிருச்சு, உள்ளுக்குள்ளார சுத்தப்படுத்தணும். இப்போ இந்த உள்ள சுத்தப்படுத்தும் போது நம்ம வந்து அடுத்தது ஆல்கலின் ஃபுட்டை நம்ம வந்து இன்ட்ரோ இன்ட்ரோடியூஸ் பண்றோம். இப்போ இந்த ஆல்கலின் ஃபுட்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா அசிடிக் ஸ்டேட்டை வெளியே தள்ளி இருக்கோம். அப்போ ஆல்கலின் ஸ்டேட் உள்ள வருது. அப்போ நம்ம என்ன கொடுக்கலாம்னா வெண்பூசணி ஜூஸ், சோற்று கத்தாழை ஜூஸ் பிளஸ் ஹனி வாட்டர், இது மூணும் வந்து என்னன்னா ஸ்பெசிஃபிக்கா அந்த இடத்துல வந்து ஒரு குளிர்ச்சியான தன்மையை உருவாக்கி திரும்பவும் அந்த அசிடிக் நேச்சர் வராம மெயின்டைன் பண்ணிக்கும். ஸோ அடுத்ததுதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா டீடாக்சிஃபிகேஷன். ஸோ ஹீலிங் ஸ்டேட். இந்த இடத்துல வந்து நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா கார்போஹைட்ரேட், புரோட்டீன், ஃபேட் இது மூணு தான் மேஜர் நியூட்ரியன்ட். இப்போ இந்த மூணு மேஜர் நியூட்ரியன்ட்டையுமே அந்த உடம்புக்கு தேவையான மாதிரி நம்ம சரி பண்ணி தென் அதுக்கான டயட்டை வந்து நம்ம கொடுக்குறோம். For example morning, afternoon, night. இப்போ மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து தேங்காய், பேரிச்சம்பழம், ஃப்ரூட்ஸாக எடுத்துக்கலாம். ஆஃப்டர்நூன் வந்து பாயில்டு வெஜிடபிள்ஸ் அண்ட் சூ சூப்பாக எடுத்துக்கலாம். நைட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ ஈஸியான அவல் வெரைட்டிலேயே உங்கள் ஃபுட்டை விட்டுலாம். இல்லை நைட் ஃபுட் வந்து டோட்டலாகவே வெறும் மோனோ ஃப்ரூட்ஸாக போடலாம். லைக் வந்து வெறும் வெறும் வாழை வாழைப்பழம் மட்டுமே ரெகுலராக சாப்பிட்டு உங்களோட ஃபுட்டை வந்து முடிச்சிடலாம். ஸோ ஒரு ஆறுலேருந்து எட்டு மணி வரைக்கும் வாழைப்பழம் சாப்பிடுங்க, கேப்பு விடுங்க, பசிக்குதான்னு பாருங்க, பசிச்சா திரும்ப வாழைப்பழம் சாப்பிடுங்க. இப்படி சாப்பிட்டுட்டு நைட் ஃபுட்டை விட்டிங்கன்னா கம்ப்ளீட்டாக பாடி வந்து எயிட் ஹவர்ஸ் வந்து எந்த ஒரு ஒர்க்குமே பண்ணாமல் இருக்கும். நம்ம எப்படி ஒர்க் பண்ணுறோமோ அதே மாதிரி தான் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய உள்ளுறுப்புகளும் வேலை செஞ்சுட்டே இருக்கும். இப்போ இந்த உள்ளுறுப்புகள் என்ன பண்ணும் அப்படின்னா வேலை செய்யாம கொஞ்சம் அன்னைக்கு ஒரு நாள் ரெஸ்ட்ல இருக்கும்போது அது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இப்போ அது சந்தோஷமா இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா அந்த பெயின் வந்து அந்த அலர்ஜி வந்து அந்த அரிப்பெல்லாம் ஸ்லோவா ரெடியூஸ் ஆக ஆரம்பிச்சிடும். அப்போ அந்த அசிடிக் நேச்சர் ஆல்கலின் நேச்சருக்கு வர ஆரம்பிக்கும். ஸோ இந்த அலர்ஜி இருக்கும்போது நம்ம எடுக்கக்கூடிய காய்கறிகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஃபர்ஸ்ட் வந்து வெண்பூசணி ப்ரிஃபர் பண்ணுங்க, ரெண்டாவது வந்து சுரக்காய், மூணாவது வந்து கோவக்காய், நாலாவது வந்து அவரை, அஞ்சாவது வந்து பார்த்தீங்கன்னா பீட்ரூட். இந்த அஞ்சு காய்கறிகளுக்கு வந்து நீங்கள் ப்ரிஃபரன்ஸ் சொல்லி கொடுத்து நீங்கள் உங்களோட ஃபுட்டை எடுத்துக்கோங்க. ஸோ இந்த அஞ்சு வெஜிடபிள்ஸ் நீங்கள் எடுக்கும்போது ஓவர் ஹீட்டாகவோ ஃப்ரை பண்ணியோ ஆயில் அதிகமாக சேர்த்தோ எடுக்கிறதோட டைரக்டாகவே கட் பண்ணி வாஷ் பண்ணிட்டு தண்ணி ஊற்றி இஞ்சி, பூண்டு, மிளகு, மஞ்சள், ஜீரகம் இந்த அஞ்சு ஆட் பண்ணி தென் இந்த வெஜிடபிள்ஸை போட்டு தண்ணி மட்டும் ஊற்றிக்கணும். அதோட மீடியம் ஃப்ளேமில் பாயில் பண்ணி இதை கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வச்சுட்டு சூப் மாதிரி எடுத்துக்கிறது வந்து ரொம்ப நல்லது. இந்த ப்ரொசீஜரில் ஒரு லிக்விடாகவே நீங்கள் எடுக்கும்போது பிளட்டு வந்து பியூரிஃபை ஆகுறதுக்கான டைம் வந்து நீங்கள் வந்து சீக்கிரம் கொடுத்துருவீங்க. இப்போ இந்த பிளட்டு பியூரிஃபை ஆயிருச்சு அந்த அது அப்படிங்கும்போது நம்ம வந்து எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களோட ஸ்கின்ல இருக்கக்கூடிய அந்த அரிப்பு வந்து கம்மியாயிட்டே வரும். ரெண்டாவது என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இந்த பஞ்சமகா பூதாசில் நம்ம பார்க்கக்கூடிய அடுத்த மருத்துவ முறை வந்து வாழை இலை குளியலும் மண் குளியலும் போடலாம். ஸோ இந்த வாழை இலை குளியல் போடும்போது அந்த வாழையில இருக்கக்கூடிய குளோரோஃபில் வந்து இந்த சூரிய வெளிச்சத்தின் மூலியமா ஸ்கின்னை பியர்ஸ் பண்ணி டீப்பா இருக்கக்கூடிய நச்சுத்தன்மைக்கான பாக்டீரியா, வைரஸ், ஃபங்கஸ் இது எல்லாத்தையுமே வந்து வேர்வை மூலியமா வெளியெடுத்து கொண்டு வந்துடும். ஸோ then அதுக்கப்புறம் நம்ம மட் அப்ளிகேஷன் பண்றோம். இது முடிச்சதுக்கு அப்புறம் நெக்ஸ்ட் டே நம்ம மட் அப்ளிகேஷன் பண்ணும்போது இந்த ஸ்போ இந்த போர்ஸ் ஓப்பன் ஆகி வந்தக்கூடிய எல்லா வேஸ்ட்டுமே வெளியே வந்துருச்சு. உள்ளுக்குள்ளார திரும்பவும் மினரல்ஸை வந்து நம்ம ரீஇன்ஜெக்ட் பண்றோம். அந்த ரீஇன்ஜெக்ட்ன்றதான் என்ன அப்படின்னா நேச்சுரல் இன்ஜெக்ஷன். இந்த ரீஇன்ஜெக்ட் பண்றது வந்து அடுத்த ஸ்டேட்ல வந்து மட்டு ஃபுல்லா அப்ளை பண்ணதுக்கு அப்புறம் மினரல்ஸ் ஃபுல்லா போன்ல போய் படிய ஆரம்பிக்கும். அந்த ஸ்கின்ல படிஞ்சு போன் மூலியமா அப்சார்ப் ஆகி தென் அது உள்ளுக்குள்ளார வந்து ஒரு குளிர்ச்சியான தன்மை வந்து உருவாக்கி கொடுத்துட்டே இருக்கும். ஸோ அப்போ வந்து லீஃப் பாத், வாழையிலை குளியலும் மட் பாத்தும் நம்ம இதில் போடுறோம். ஸோ இந்த இந்த விஷயங்கள் வந்து மூணையுமே வந்து வித்தின் செவன் டேஸ் நம்ம ரெகுலர் பண்ணிட்டே இருந்தோம்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஸ்கின் அலர்ஜியிலிருந்து வெளியே வந்துடலாம். ஒன்ஸ் ஸ்கின் அலர்ஜி வந்து எப்பயாவது கண்டினியூஸாக இருந்துக்கிட்டே இருக்கு, இதை போட்டு ரெஸ்பான்ஸ் பண்ணலை அப்படின்னா நம்ம ஒரு விஷயம் பண்ணணும். என்ன விஷயம் அப்படின்னா ஃபாஸ்டிங். ஸோ இந்த ஃபாஸ்டிங்ன்றது என்ன அப்படின்னா உண்ணா நோன்பு உயரிய மருந்து. இந்த உண்ணா நோன்பு உயரிய மருந்துங்கும் போது அன்றைய நாள் ஃபுல்லாக நம்ம வெறும் தண்ணி மட்டும் தான் குடிச்சிட்டே இருக்கணும். இப்போ வெறும் தண்ணி மட்டும் குடிக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா நம்ம உடம்பு பசி அதிகமாக வந்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கழிவு வேஸ்ட்டை வந்து அதுவே சாப்பிட ஆரம்பிக்கும். ஸோ அதுவே அப்சர்வ் பண்ணி அதுவே டைஜஸ்ட் பண்ணி அதுவே எலிமினேட் பண்ணதுக்கப்புறம் என்ன ஆகும்னா இந்த அரிப்பு ஸ்லோவாக கம்மியாயிட்டே வரும். இப்போ கம்மியாயிட்டு வந்ததுக்கப்புறம் இந்த ஸ்கின்னோட டோனிசிட்டி வந்து கம்மியாகும். அப்போ இந்த ஸ்கின்னோட டோனிசிட்டியை வந்து நம்ம இன்க்ரீஸ் பண்றதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த கோகோனட் மில்க் அப்ளிகேஷன். இந்த கோகோனட் மில்க் அப்ளிகேஷன் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா தேங்காய் பால் வந்து மிக்சியில் அடிச்சு அதுல வந்து கொஞ்சம் தேன் ஆட் பண்ணி, அதாவது ஒரு தேங்காய்க்கு வந்து ரெண்டு ஸ்பூன் தேன் ஆட் பண்ணி அதுலயே ஒரே ஒரு ஏலக்காய் மட்டும் போட்டு ஃபுல்லாமே அந்த கோகோனட் மில்க் அந்த கன்சிஸ்டன்சி வந்ததுக்கு அப்புறம் அந்த எக்ஸ்டர்னல் பாடி ஃபுல்லாமே கோகோனட் மில்கை நம்ம ரெகுலராக அப்ளை பண்ணலாம். So weekly two times three days கேப்ல இந்த கோகோனட் மில்க் அப்ளிகேஷன் பண்ணும்போது இந்த அரிப்பு திரும்ப வராமே பாதுகாத்துக்கலாம். இதனால வந்த ஸ்கின்னோட டோனிசிட்டி கம்மியானதையுமே இது ரெக்கவர் பண்ணி கொடுத்துரும். ஸோ இதுக்கு மேல உங்களுக்கு வந்து இதுல சந்தேகம் எது இருந்தாலுமே நீங்க தாராளமே எங்களை அணுகலாம். ரெண்டாவது விஷயம் வந்து இது நீங்க பண்ணி பார்த்தும் உங்களுக்கு ஏதாவது ஒரு சேஞ்சஸ் இருந்துச்சு, என்னால கண்டுபிடிக்கவும் முடியல அப்படின்னாலுமே உங்களுக்கு உதவுறதுக்கு நாங்க எப்போதுமே தயாரா இருக்கோம். ஸோ அனைவருக்கும் இயற்கை மற்றும் யோகா வணக்கங்கள். இயற்கை மருத்துவமே இனிய மருத்துவம், இயற்கை வாழ்வு இனிய வாழ்வு, இயற்கை உணவே மனித உணவு என்ற இயற்கை மருத்துவ கோட்பாடோட இன்றைய பதிவை வந்து நான் முடிக்கிறேன். நன்றி.